ரெண்டாயிரத்தி பதினாறுக்கு முன்னாடி யூபிஎஸ்சி அந்த தேர்வுல ஒவ்வொரு ஆண்டும் நூற்றுக்கு மேல தமிழ்நாட்டு பசங்க தேர்வாகிட்டு இருந்தாங்க. ஆனா அது படிப்படியா குறைஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல வெறும் இருபத்தி ஏழு பேர் தான் தேர்ச்சி பெற்றிருந்தாங்க. இந்த நிலையை மாத்த கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு மார்ச் மாதம் ஏழாம் தேதி நான் முதல்வன் போட்டித் தேர்வுகள் பிரிவை தொடங்கணும். அதுல ஆயிரம் பேரை தேர்வு செஞ்சு ஒவ்வொரு மாசமும் ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாய்னு பத்து மாசத்துக்கு எழுபத்தி ஐயாயிரம் ரூபாய் கொடுத்து முதல்நிலை தேர்வுல தேர்ச்சி பெற்றா இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் ஊக்கத்தொகை தந்தோம். இந்த ஆண்டு பட்ஜெட்ல முதன்மை தேர்வில் தேர்ச்சி பெற்றவர்களுக்கு அவங்களோட டெல்லி பயணம் மற்றும் சிறப்பு பயிற்சிகளுக்கு ஊக்கத்தொகையா ஐம்பதாயிரம் ரூபாய் வழங்கப்படும் அறிவிச்சோம். இதோ அவுட்புட் என்ன தெரியுமா? இந்த ஆண்டு யூபிஎஸ் கிளியர் பண்ணவங்களோட எண்ணிக்கை ஐம்பத்தி ஏழு. அந்த ஐம்பத்தி ஏழுல அவங்கள ஐம்பது பேர் நான் முதல்வன் ஸ்டூடெண்ட்ஸ். இந்த வெற்றிக்கு பிறகு அவங்க கொடுத்த பேட்டிகள்ல தன்னோட வெற்றிக்கு காரணமான நான் முதல்வன் திட்டத்தை குறிப்பிட்டு எனக்கு நன்றி சொன்னப்போ எனக்குள்ள ஏற்பட்ட மகிழ்ச்சியை விவரிக்க வார்த்தைகளே இல்லை. யூபிஎஸ்சில மட்டுமல்ல, எஸ்எஸ்சி பேங்க் எக்ஸாமுக்கு ஆயிரம் பேரை தேர்ந்தெடுத்து ஐநூற்றி பத்து பேரை ட்ரைனிங் பண்ணதுல ஐம்பத்தி எட்டு பேர் செலக்ட் ஆகியிருக்காங்க. இப்படி மாணவர்களுக்கு மட்டும் இல்ல, வளர்ந்து வரும் தொழில்நுட்பங்களுக்கு ஏற்ற மாதிரி பேராசிரியர்களுக்கும் விரிவுரையாளர்களுக்கும் நான் முதல்வன் திட்டத்துல முன்னணி தொழில்நுட்பங்கள் மூலமா பயிற்சி அளிச்சு இது வரைக்கும் ஒரு லட்சம் பேருக்கு திறன் பயிற்சி சான்றிதழ் வழங்கியிருக்கிறோம். என்னை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாடுனா சிறந்த கல்வித்தரம், சிறந்த பயிற்சி, எதிர்காலத்துக்கு உத்தரவாதம் அளிக்கிற உன்னதமான உயர்கல்வின்னு எல்லாரும் சொல்லணும். அதை இந்த நான் முதல்வன் திட்டம் சாத்தியப்படுத்தி இருக்கு.